கட்டி கருப்பட்டிய வாசமுள்ள ரோசாவா கட்டரம்பு முச்சுன்னு சொன்னாங்க. கட்டுக்கதை அத்தனையும் கட்டுக்கதை, அதை எதுக்கதை நம்ம மன ஒத்துக்கல.
ஓ, இவ என்ன அழுதுட்டா இருக்காளா? ஏ முனிசு, ஏன் இங்க வந்து என்னட்டு அழுவுற?
உன்கிட்ட எனக்கு பேச பிடிக்கலடி, நீ போடி, நீ என்கிட்ட பேசாத. எங்க அம்மா அப்பாவை நான் பார்க்கணும், நான் உங்ககிட்டயே போறேன்.
இவ வேற அதை நம்பிட்டு அழுதுட்டு இருக்காள். இவகிட்ட இப்ப நான் என்னத்த சொல்றது? அழுவிட்டு இப்படியே கொஞ்ச நேரத்துக்கு. காலையில சமட்டையில புதைச்சு தள்ளினால இது இவளுக்கு வேணும் தான்.
என் மக்களே, என்ன மக்களே பண்றீங்க இங்க?
அம்மா, நம்ம சொன்னதை வச்சு இவ இன்னும் அழுதுட்டு இருக்காம்மா இங்க வந்து.
ஆ? ஐயோ என் மொவ முனிசு,
நான் யாரையும் பார்க்கல, நான் யாரையும் பேச விரும்பல, யாரும் என்கிட்ட வராதீங்க, நான் எங்கேயாவது போயிடுறேன்.
பாத்தியம்மா அவளை?
எல்லாம் மோனி ஒன்னால வந்தது. உன் பேச்சை கேட்டுட்டு பாரு, அவ இன்னும் அழுதுட்டு இருக்கா. என் மொவ முனிசு, உனக்கு சிரிப்பா கேக்குது? சிரிப்பு இரு வரேன்.
அம்மா விடுமா.
ஏண்டி முனிசே, அவ சொன்னானே நீ அதுக்கு இங்க வந்து அழுதுட்டு இருக்கியா? நீ எப்படி சொன்னா? உனக்கு குப்பத்தொட்டில இருந்து எடுத்துட்டு வந்தானே அந்த நாய் தான் சொல்றானே, நீ அதை கேப்பியாடி?
பாபா, நீ என்னை அங்கேருந்து தான் எடுத்துட்டு வந்த, அவளுக்கு தான் நீ பார்த்து பார்த்து எல்லாம் பண்ற, எனக்கு நீ எதுவுமே பண்ண மாட்ற. நான் போறேன்.
நீ பாருங்கடி முனிசு, மோனி அவன் மட்டும் இல்ல, உன்னையும் தான் சேர்த்து சொல்றேன். உங்க ரெண்டு பேத்தையுமே இந்த ஜிஹெச் குப்பை தொட்டில இருந்து தாண்டி தூக்கிட்டு வந்தேன். போனா போது நான் இழுத்துட்டு வந்து போட்டிருந்தது உங்களை. அதனால போனா போது நான் தான் தூக்கிட்டு வந்தேன். இப்போ தெரிஞ்சு போச்சா உண்மை உங்களுக்கு? சும்மா தேவையில்லாம போங்கடி.
நானுமா?
இப்ப நம்ம ரெண்டு பேருமே குப்பை தொட்டியில இருந்து தான் வந்தோமா.